Welcome to India trending.
So okay, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டூ கேட்டகரி ஆஃப் பீப்புள் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் மேன், அடுத்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் மேன். நார்மல் மேன் வந்து எப்படிலாம் இருப்பாங்க, என்னெல்லாம் செய்வாங்க. ஸோ அவங்க லைஃப்பை வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கு நார்மல் மேன் வந்து நான் அதாவது காலேஜ் இல்லை சேம் காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வந்திருப்பாங்க. ஸோ அவங்க லைஃப்பை டெவலப் பண்ணுறதுக்காக சேம் ஏதாவது ஒரு ஜாப், ஏதாவது ஒரு நார்மல் ஜாப் போய், அதாவது இந்த மேட்ரிக்ஸ் லைஃப்னு சொல்லுவாங்க, அந்த மேட்ரிக்ஸ் லைஃப்குள்ளே டிபெண்டாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டாக தானே? இப்படி தான் இப்போ நிறைய பீப்புள் நம்ம ஆல் ஓவர் இப்போ இந்தியாவை ஃபுல்லாக நிறையா அந்த மேட்ரிக்ஸ் லைஃப், அதாவது காலையில் எந்திரிப்போம், வேலைக்கு போவோம், மறுபடியும் வருவோம், காலையில் எந்திரிப்போம், வேலைக்கு போவோம். ஸோ அந்த மேட்ரிக்ஸ் லைஃப்லேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை தவிர்த்துட்டு நம்ம எப்போ மா மாற போகிறோம், ஜென்ரலாக எப்போ மாற போகிறோம், நமக்காக நம்ம எப்போ வேலை பார்க்க போகிறோம்? அந்த நார்மல் பீப்புள் வந்து ஸோ அந்த ரிஸ்க்குன்ற வைஸ் இருக்க மாட்டாங்க. கரெக்டாக தானே? எந்த விதமான ஒரு ரிஸ்க்குன்ற வைஸுமே அவங்கள்ட்ட இருக்காது. ஸோ அன்னைக்கு நம்ம வேலை பார்த்தா போதும், அன்னைக்கு நான் சர்வே பண்ணால் போதும், ஒரு ஃப்யூச்சரை டிபெண்ட் பண்ணாமல் ஒரு நார்மல் கேட்டகரியில் பீப்புள் இருக்காங்கன்னா அவங்க தான் அந்த நார்மல் மேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ படிக்காத பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நார்மலாக ஒரு அதாவது ஏதாவது ஒரு கூலி வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. சேம் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்னு பார்த்தோன்னா எல்லாருமே இப்போ ஒரு படித்த கேட்டகரி யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க. இந்த யங்ஸ்டர்ஸுமே இவ்வளோ எஜுகேஷனை எடுத்திருக்காங்க. எஜுகேஷன் எடுத்துக்கிட்டு எதுக்காக போய் ஒரு ஒரு கம்பெனியில் போய் வேலைக்குன்ற வைஸ் ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு இன்கம், ஏதாவது ஒரு இன்கம் வந்து ஜென்ரலாக வரணும், அதுக்காக தான் போய் வேலைக்குன்ற விஷயம் ஜாயின் பண்ணி போயிட்டு இருக்காங்க. சேம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பிஸ்னஸ் மேன் ஒரு கேட்டகரி, அதான் பிஸ்னஸ் மேன் கேட்டகரி. சேம் இவங்க பார்த்தீங்கன்னா அதே அதே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். அதே அவங்களுக்கும் நார்மலுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான், இவங்களுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சேம் இவங்க ரெண்டு பேரும் ஒர்க் தான் பண்ண போகிறாங்க. இந்த ஒர்க் பண்ணுறது மூலியமாக இவங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்க, இந்த பிஸ்னஸ் மேன் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறதுக்கான வித்தியாசம் இருக்கும். அவர் வந்து ஆக்டிவாக ஒர்க் பண்ணுவார், இவர் வந்து வேலை வந்து பீப்புளை வச்சு வேலை வாங்குவார். கரெக்ட் தானே? சேம் பிஸ்னஸ் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க்குன்ற வைஸ் அதிகமாக இருக்கும். இந்த ரிஸ்க்குன்ற வைஸ் எடுத்தாங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாகவும் செக்யூராகவும் இருப்பாங்க. கரெக்ட் தானே? ஸோ ஸ்டேபிளாக செக்யூராக இருக்கணும், என்னோடய ஃப்யூச்சரை டெவலப் பண்ணி கரெக்டாக கொண்டு போகணும்னா இந்த பிஸ்னஸ்ன்ற வைஸ் ஒரு கரெக்டாக இருக்கும். இவங்க வந்து ஒரு ஃபைவ் பக்கெட்னு சொல்லுவாங்க. இந்த பக்கெட்டை ஃபில் பண்ணால் அந்த நார்மல் மேன் கூட பிஸ்னஸ் மேனாக மாறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன என்ன ப ஃபைவ் பக்கெட் சொல்லுங்கள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பக்கெட் பார்த்தீங்கன்னா what you know, நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, எது உங்களை வளர்க்குறதுக்கு நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, your knowledge, உங்கள் நாலேஜ் பேஸ் பண்ணி இருக்கும். அடுத்த பக்கெட் பார்த்தீங்கன்னா what you can do, என்ன செஞ்சுருக்கீங்க, அந்த கற்றுக்கிட்ட விஷயத்தை வச்சு நீங்கள் பிளான் பண்ணி முடிக்கிறதுக்கு என்ன விஷயங்கள்லாம் மேக் பண்ணியிருக்கீங்க, உங்கள் ஸ்கில்லை எப்படி டெவலப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. அடுத்த பக்கெட் பார்த்தீங்கன்னா what you know, உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எப்படி டெவலப் பண்ணுறது, இந்த விஷயங்கள் கற்றுக்கிட்டீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா what you have, உங்க என்ன வச்சுருக்கீங்க, அந்த வச்சுருக்கிறத வச்சு நான் எப்படி மேக் பண்ணி கொண்டு போகிறது, என்னோடய பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணுறது, ஏதாவது ரிஸ்க் எடுத்து ஐடியா, அதாவது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா BUSINESS MAN வந்து நிறையா ரிஸ்க் எடுப்பாங்க. ரிஸ்க் எடுக்கிறனால தான் அவங்க ரிச்சஸ்ட் பர்சனாக இருக்காங்க. நம்ம ரிஸ்க் எடுக்காதனால தான் நம்ம இன்னும் புவரஸ்ட் பர்சனாக இருக்கோம். Last bucket, what the world think of your. உங்களை பற்றி இந்த உலகம் என்ன நினைக்குது, என்ன பேசுது, என்ன வைக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இதை நான் டெவலப் பண்ணணும், எனக்கான ஒரு ஐடென்டிட்டி நான் க்ரியேட் பண்ணணும்னா அதுக்காக நான் என்ன பண்ணணும், இப்படி எல்லாத்தையும் பற்றின ஒரு வீடியோஸை இனி ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பெர் டே தனித்தனியாக உங்களுக்கான வீடியோ ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. All the best. Thank you.